மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
என்ன அரசியல்ல அப்படின்றத விட இன்னைக்கு யார் இருக்காங்க அரசியல்ல அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரொம்ப பரபரப்பா வந்து நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில முன்னணியில இருக்கிறது seeman தான். அவருடைய பேச்சுகள், அவருடைய நடவடிக்கைகள் தான் எல்லாமே சர்ச்சைக்குரியதா மாறிட்டு இருக்கு. சோ அந்த வகையில இதுவரைக்கும் பெரியாரை பத்தி மத்த எல்லா தலைவர்களையும் பத்தி இழிவா பேசிக்கிட்டு இருந்த seeman இப்போ திடீர்னு அறிஞர் அண்ணாவை பத்தி புகழ்ந்து பேசியிருக்காராம். சோ என்ன விஷயம், அதோட பின்னணி என்ன?
ஆமா, இவரு திடீர்னு வந்து ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம்.
பெரியாரை திடீர்னு இழிவுபடுத்தினாரு, அவதூறுபடுத்தினாரு.
ம்.
அப்புறம் பிரபாகரனையும் எந்த அளவுக்கு இழிவுபடுத்தணுமோ அசிங்கப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தினாரு.
ஆமா. ம்.
இப்ப பேரறிஞர் அண்ணாவை வந்து என்ன பண்றாரு, புகழ்ந்து பேசியிருக்காரு.
ம்.
திராவிடமும் தமிழ் தேசியமும் வேறு வேறு அப்படின்னு பேசியிருந்த seeman அவர்கள் திராவிட சித்தாந்தை உள்ளவரும் திராவிட கொள்கைகளுக்கும் உரித்தான ஒருவரை பற்றி வந்து இந்த அளவுக்கு உயர்த்தி பேசுறாரு, பேரறிஞர் அண்ணாவை வந்து இந்த அளவுக்கு உயர்த்தி பேசுறாருன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்க தோணுது, கணிக்க தோணுது.
ம். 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 ம்.
ஏன்னா பெரியாரை பற்றி பேசும்போது எந்த அளவுக்கு இழிவுபடுத்தணுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்தினாரு.
ம்.
பெரியார் மண் இல்ல, பெரியார் தான் மண்ணு அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூட seeman அவர்கள் வந்து என்ன பண்ணாரு, ஓப்பன் டாக் பேசினாரு.
ம்.
அதனால எதிர்வினையாற்றல நிறையவே சம்பாதிச்சாரு. தன்னுடைய எதிரிகளை யாரெல்லாம் தனக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களை எல்லாம் எதிரியாகவே என்ன பண்ணிட்டாரு, சம்பாதிச்சிட்டாரு.
ஆமா.
இப்போ திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா நேற்று தினத்துல பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாள் அன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு, அண்ணாவை வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு.
ம். ம்.
திராவிடம் தான் உங்களுக்கு பிடிக்காதுல, திராவிட சித்தாந்தத்துல வந்த அண்ணாவை மட்டும் நீங்க எந்த அளவுக்கு புகழ்றீங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியே இருக்கு.
ம்.
vijay கட்சி ஆரம்பிக்கும் போது திராவிடம் ஒரு கண்ணுனா இன்னொரு கண்ணு தமிழ் தேசியம் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா.
அப்பவே என்ன பண்ணாரு, vijay சராமாரியா தாக்குனாரு. அது எப்படிங்க திராவிடமும் தமிழ் தேசியத்தை ஒன்னா பிணைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலியமாவும் நிறைய ஒரு பகையை சம்பாதிச்சாரு அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஆமா.
இப்ப திராவிட தலைவர்களில் ஒருவரான பேரறிஞர் அண்ணாவை எந்த அளவுக்கு நீங்க புகழ்ந்து பேசுறீங்க, அப்ப ஏதோ ஒரு ட்விஸ்ட் அடிக்கிறாருப்பா அப்படின்னு.
ம். ஆமா.
ஏன்னா பெரியாரை பற்றி பேசியும் பெரியார் விசஸ் பிரபாகரன் அப்படின்னு போய் அதுலயும் நிறைய என்ன பண்ணாரு, பகையை சம்பாதிச்சாரு.
ம்.
சோ இதெல்லாம் சரி செய்யறதுக்கு வந்து திராவிடத்தை கொஞ்சமாச்சும் நம்ம உயர்த்தி பிடிக்கணும் அப்படின்றதுனால அப்படி இப்போ திராவிடத்தை உயர்த்தி பிடிச்சாலும் நம்மளுக்கு வந்து பின்னாடி பேசுபவர்கள் இருக்காங்க.
ம்.
அதனால திராவிட தலைவர்கள் ஒருவரான பேரறிஞர் அண்ணாவை புகழ்ந்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, புகழ்ந்தாரு. அந்த புகழ்ச்சியிலே ஒரு இகழ்ச்சி இருக்கு.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரியாரை எதிர்த்து தான் அண்ணா வந்து என்ன பண்ணாரு, களம் கண்டார், அரசியல் களம் கண்டாரு.
ம்.
சோ பெரியாரை எதிர்த்து தான் இப்ப அண்ணா வந்து என்ன பண்ணாரு, அரசியல் செஞ்சிருக்காரு அப்படின்ற ஒரு பொய்யான தகவலை கொடுத்திருக்காரு.
ம். ம்.
முதல்ல அண்ணனுக்கு ஒரு விஷயம் புரிய வைக்கணும் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா பெரியார் பாசறையில் பெரியார் கொள்கையில் ஈடுபட்டவராக இருந்தவர் தான் பேரறிஞர் அண்ணா. விடுதலை பத்திரிகை ஆசிரியராக இருந்தவர் தான் பேரறிஞர் அண்ணா. ஆனா அண்ணா என்ன நினைச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆட்சி அதிகாரத்துல வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், நம்முடைய கொள்கைகளையும் நம்முடைய கனவுகளையும் நிறைவேற்றலாம் அப்படின்னு நினைச்சுதான் பெரியாருடைய பர்மிஷனோட தான் வெளியே வராரு அண்ணா அவர்கள்.
ம்.
வந்து என்ன பண்றாரு, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கழகத்தை ஆரம்பிச்சு அரசியல்ல ஈடுபட்டுட்டு தேர்தலில் ஈடுபட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு திராவிட சித்தாந்தத்தையும் திராவிட கொள்கைகளும் பெரியார் அவர்களின் கனவுகளை என்ன பண்ணாரு, ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்து என்ன பண்ணாரு, நிறைவேற்றினாரு, மக்களுக்கு போய் கொடுத்தார்.
ம். ம்.
பெரியார் எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னா சமூக நீதி, சமத்துவம், பெண்களுக்கான விடுதலை, இடஒதுக்கீடு, இந்த விவகாரத்தை எல்லாம் ஆட்சி அதிகாரத்துல கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா.
ம்.
பெரியாருடைய நிழலாகவே செயல்பட்டவர் பேரறிஞர் அண்ணா அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம்.
ஆட்சி அதிகாரத்துல வந்துட்டு எந்த அளவுக்கு பெரியாரை பற்றியும் பெரியாருடைய கொள்கைகளும் பெரியாருடைய சித்தாந்தத்தையும் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தணுமோ ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்து அதை எல்லாவற்றையும் நடைமுறைப்படுத்தினவர் பேரறிஞர் அண்ணா.
ஆமா.
இப்படி இருக்கிற சமயத்துல பெரியாரை எதிர்த்து எப்படிங்க அரசியல் செய்ய முடியும்?
ம்.
இது வந்து எப்படின்னா யோசிக்க கூட முடியாத ஒரு வடிகட்டின பொய்யாக தான் seeman அவர்கள் வந்து உரைத்தின்றிருக்கார் அப்படின்னு சொல்லணும். பெரியார் விசஸ் மேதகு பிரபாகரன், பெரியார் விசஸ் அறிஞர் அண்ணா அப்படின்ற ஒரு கோட்டுல வந்து நிக்கிறாரு நாம் தமிழர் கட்சி தலைவர் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
இது வந்து எப்படின்னா நீங்க போய் செவுத்துல தெரிஞ்சே போய் முட்டிக்கிற ஒரு கதை தான் இப்ப seeman அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
தெரியாம போய் முட்டிக்கிறது ஒண்ணு, தெரிஞ்சே இங்க செவுரி இருக்கு போறதுக்கு வழி இல்லைன்னா நான் தலையால முட்டி நான் வழியை உண்டு பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விவகாரத்துலதான் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து இருக்காரு.
ம்.
உடைய போறது அவர் மண்டதான கண்டி வழி வராது, செவுரு இருக்குதுல நகர்ந்து போக வேண்டியதானே, நீ என்ன தலையை முட்டிய வந்து நீ செவுத்தை உடைக்க போற அப்படின்றதுல வடிகட்டுன ஒரு அடி முட்டாள் seeman அவர்கள் சொல்லித்தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நேற்று தினத்துல சென்னை ஜாஃபர்கான் பேட்டையில கூட தந்தை பெரியார் சிலையை வந்து என்ன பண்ணிருக்காரு, நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, செருப்பால் அடிச்சிருக்காரு.
ம்.
இது வந்து எந்த அளவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து இந்த அளவுக்கு செய்யறாங்கன்னா தலைமை ஒழுங்கா இல்ல அப்படின்றதா வெட்ட வெளிச்சமா இருக்கு.
ஆமா.
எப்படியோ ஒண்ணு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரும் நாம் தமிழர் கட்சியுடைய அண்ணனின் விழுதுகளாகிய தம்பிகளுக்கு மேல சட்டப்படி நடவடிக்கைகள் எடுக்கப்படும், அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. இது எந்த விதத்துல போய் முடியும், எந்த வினையில போய் முடியும் அப்படின்றதே தெரியவே இல்லை. ஏன்னா பாவத்துக்கு மேல பாவம் செஞ்சுட்டு இருக்கையா அப்படின்ற மாதிரிதான் seeman அவர்கள் தன்னால முயன்றதுக்கு எந்த அளவுக்கு வழக்குகளை சந்திக்கணுமோ, எந்த அளவுக்கு என் மேல வழக்குகள் போடணுமோ அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. வழக்குகள் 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 மேல இவர் மேல வழக்குகள் போயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் இதற்கான ஒரு சம்பவம், பெரிய சம்பவம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல போனோம். ஏன்னா seeman வந்து செஞ்சது பேசினதெல்லாம் கொஞ்சம் நஞ்சத்துக்கு இல்லை, அவருடைய அண்ணன் அவருடைய தம்பிகளும் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஸோ எல்லார் மேலும் வழக்கு பாய போது கூடிய விரைவில் அப்படின்றத தெள்ள தெளிவா என்ன பண்றாங்க நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் தெரிவிக்கிறாங்க.
கண்டிப்பா எவ்வளவு அடிச்சாலும் நல்லா தாங்கக்கூடிய ஒரு நல்லவர் மாதிரி வந்து seeman இருந்துகிட்டு இருக்காரு. சோ அவரு இந்த புகழாரத்துக்கு பின்னாடி என்னென்ன பின்னணிகள் இருக்கு, இதுக்கு பின்னாடி என்ன நடவடிக்கைகள் அவர் வந்து எடுக்க போறாரு அப்படின்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ seeman எப்பவுமே இப்படி பேசுவார், அது நமக்கு தெரியும். அதிமுகன்னு எடுக்கும்போது இபிஎஸ் விசஸ் ஓபிஎஸ் இப்படிதான் நம்ம வந்து வந்துகிட்டு இருக்கோம். ஓபிஎஸ் பெருசா வந்து எந்த ஒரு பேச்சுகளும் பேசுறதுக்கு முன் வர மாட்டாரு. அவரோட பேச்சுகள் எதுவுமே இப்போதைக்கு வெளியே வராம இருந்தது. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை பத்தி அவர் வந்து பேசியிருக்காரு. விஜய்க்கு வந்து இன்னும் ஒண்ணுமே தெரியல, இன்னும் தெளிவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ அது எந்த அளவுக்கு உண்மை, என்ன விஷயம்?
ஆமா, நேற்று தினத்துல பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்துல அஞ்சலி செலுத்தும் போது ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்காரு.
ம்.
ஓபிஎஸ் கிட்ட பல விதமான கேள்விகள் கேட்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமியை பற்றி கூட கேள்வி கேட்கப்பட்டது.
ம்.
அப்ப கூட அவர் என்ன சொன்னார்னா, எதிர்கட்சியா இருக்கிற எடப்பாடி பழனிசாமி யார் அந்த சார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்வைத்தார்.
ம். ம்.
ஆனா இப்போ அதிமுக எடப்பாடி பழனிசாமி டீமுக்குள்ளேயே நிறைய சார்கள் வந்து முளைச்சிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ECRல அந்த பெண்ணை கார்ல துரத்தின விவகாரம்.
நிறைய நடக்குது. ஆமா. ம்.
உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, திமுக காரன் தான்ப்பா என்ன பண்றான், இது மாதிரி துரத்தின்னு இருக்கான், இதெல்லாம் திமுக அரசு வந்து கை கட்டி பார்க்குது அப்படின்னு.
ம்.
கைது செய்யப்பட்ட முக்கியமான நபரே என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு திமுக எந்த சம்பந்தமும் இல்லை, என்னுடைய உறவினர்கள்லாம் அதிமுகவை சார்ந்தவர்கள், அதை கண்டி திமுக சார்ந்தவர்களா இல்லை, எனக்கு திமுகவுக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லை, திட்ட தெளிவா என்ன பண்ணிருக்காப்பல சொல்லியிருக்காப்பல.
ம். ம். ம்.
சோ அதிமுக உறவினர் தான், அதிமுக கட்சி சேர்ந்த உறவினர் தான் இந்த தீமையான காரியங்களை, பாலியலான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது வந்து வெட்ட வெளிச்சமா ஆகியிருக்கு.
ம். ம்.
சோ இன்னமும் இபிஎஸ் அவர் வந்து இன்னமும் இபிஎஸ் அவர்கள் வந்து திமுக தான் எல்லாத்துக்கும் காரணம், திமுக தான் இல்லை, முதல்ல உங்க முதுகுல இருக்கிற அழுக்க பாருங்க சார், அப்புறம் மத்தவங்க முதுகுல இருக்கிற அழுக்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது.
ம். ஆமா.
இது ஒரு புறம் இருந்தாலும் ஓபிஎஸ் அவர்கள் வந்து விஜயை பற்றி கேள்வி கேட்கும்போது, அவர் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் தெளிவில்லாம இருக்கிறாரு, அவர் நிலைப்பாட சொல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் அவரை பத்தி சொல்லலாம். இப்ப கட்சி ஆரம்பிச்சா உடனே ஆட்சிக்கு வந்துடணும், அடுத்த முதல்வர் நான் தான் அப்படின்றதெல்லாம் வந்து பேராசை, பகல் கனவு, அதெல்லாம் வந்து என்ன பண்ணா கனவு தான் காண முடியும் கண்டி நடைமுறைக்கு வராது. மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும், யார் முதல்வரா வரணும், யார் ஆட்சிக்கு வரணும் அப்படின்றது மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
அதை விட்டுட்டு நீங்க வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் தான் முதல்வர் ஆயிடுவேன், அடுத்தது எங்க ஆட்சி தான் அப்படின்றதெல்லாம் வந்து சும்மா பேச்சுக்கு வேணா நல்லா இருக்கலாம் சார். ஏன்னா கட்சி ஆரம்பிக்கும் போது அவங்க தொண்டர்களெல்லாம் வந்து பூஸ்ட் பண்ணணுமா இல்லையா, அப்ப இப்படிதான் ஆரம்பிப்பாங்க, இப்படிதான் இருப்பாங்க.
ஆமா.
அதனால வந்து இதெல்லாம் பெருசா எடுத்துக்க முடியாது. முதல்ல ஒரு நிலைப்பாட்டை சொல்ல சொல்லுங்க அப்படின்ற ஒரு விஷயத்துலதான் இருக்காரு. இந்த கோபத்துக்கான காரணம் என்ன, விமர்சிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்காரு, அதாவது பாஜக கூட்டணியில ஓபிஎஸ் அவர்கள் இருக்காரு.
ம்.
சோ அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் எதிர்க்கிறது வந்து பாத்தீங்கன்னா மாநில லெவல்ல பாத்தீங்கன்னா திமுக அரசையும், தேசிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா பாஜக வேணும்.
ஆமா. பாஜக.
சோ பாஜகவை எதிர்க்கிற விஜய்க்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம் இல்லை, அதனால அவங்களை எதிர்த்து என்ன பண்றாங்க, அரசியல் செய்யறாங்க.
ம்.
ஆனா இதே ஸ்டாண்டு இபிஎஸ்க்கு இருக்கா அப்படின்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா 2026 எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கூட்டணிகள் உருவாகும், அதிமுக, தமிழக வெற்றி கழகம், தேமுதிக, இந்த மாதிரி கட்சிகள் வந்து உருவாகும். அந்த ஒரு காரணத்துக்காகவே என்ன பண்றாங்கன்னா விஜயை விமர்சிக்காமையே இருக்காங்க.
ம்.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் இருந்ததுல, அதுல எம்ஜிஆர் மாதிரி சாட்டை எடுத்து நான் ஆணையிட்டால் அப்படின்ற ஒரு டைட்டிலோட போட்டு என்ன பண்ணாங்க, போஸ்டர்ல ரிலீஸ் பண்ணாங்க.
ஆமா.
இது நிறையவே பேசப்பட்டது. ஆனாலும் அதிமுக இதற்கு வந்து நல்லா எதிர்வினை ஆற்றவே இல்லை, எந்தவித கருத்தும் தெரிவிக்கல.
ம். ம்.
என்னையா இது எந்த கருத்தும் தெரிவிக்காம இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. ஆனா திட்டவட்டமா என்ன சொல்றாருன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணின்னு நாங்க சேரவே மாட்டோம் அப்படின்னு இபிஎஸ் சொன்னாலும் இங்க ஒரு விதமான ஒரு சூழ்நிலைகள் போயின்னு இருக்கு அப்படின்றது மட்டும் தெள்ள தெளிவா இருக்கு. ஸோ 2026 கூட்டணிகள் எப்படியா முடியும் அப்படின்றத கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ ஓபிஎஸ் சொன்ன கருத்து வந்து விஜய்க்கு வந்து கொஞ்சம் நிலைப்பாட்டை தெரிவிச்சா நல்லா இருக்கும். நீங்க முதல்ல எந்த ஸ்டாண்ட்ல இருக்கீங்க அப்படின்றத மட்டும் நீங்க சொல்லுங்க.
நான் கூட்டணிக்கு போக மாட்டேன், என்னை தேடி கூட்டணிக்கு வந்து ஆட்சியில பங்கு தரேன் அப்படின்னு சொன்ன vijay அந்த கொள்கையில இருக்காரா? இது வரைக்கும் சீமானை வந்து எந்த அளவுக்கு விமர்சிக்காம இருக்காரு vijay. பெரியாரை பற்றி தன்னுடைய கொள்கை தலைவர்களில் ஒருவரான பெரியாரை பற்றி எந்த அளவுக்கு இழிவா பேசணுமோ, எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ, அசிங்கப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி வந்திருக்கிறார் seeman அவர்கள்.
ஆமா,
ஆனா சீமானை எதிர்த்து, நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து ஒரு கூக்குரல் கூட vijay அவர்கள் கூவல அப்படின்றது வந்து ரொம்பவே வேதனைக்குரிய விஷயமா தான் இருக்கு. சோ இவங்க கணக்கெல்லாம் இது அரசியலுக்கு மட்டுமே தான் கண்டி மக்களுக்கு நல்லது செய்யறதெல்லாம் இல்ல அப்படின்றது திட்டவட்டமா தெள்ள தெளிவா தெரியுது.
கண்டிப்பா. அதாவது ஜெயலலிதா அவர்களால கை காட்டப்பட்ட ஒருத்தர் தான் வந்து ஓ பன்னீர்செல்வம். ஸோ அவரோட ஒரு சில கருத்துக்கள், ஒரு சில நிலைப்பாடுகள் வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ ஓ பன்னீர்செல்வம் அவருக்காக வந்து குறிப்பிட்ட தொண்டர்கள் வந்து இருக்காங்க, உண்மையான தொண்டர்கள். ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா அவர் சொல்ற ஒரு சில கருத்துக்கள் வந்து ஏற்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இபிஎஸ் மட்டும் தான் எது சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாரு, அவர் மக்களுமே ஏத்துக்க முடியாத அளவுக்கு அவர் சொல்லுவாரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, vijay அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. ஸோ தமிழக வெற்றி கழகத்துல வந்து நிறைய விஷயம் விஜய்க்கு தெரியாம நடக்குதான். இப்ப நிறைய அந்த மாவட்ட அளவுல உள்ள நிர்வாகிகள், அந்த பொருளாளர், செயலாளர் இதெல்லாம் வந்து நியமிக்கிறாங்களா? ஆனா இது விஜய்க்கே தெரியாதுன்ற மாதிரி ஒரு பேச்சு வருது. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமா, உண்மையிலே தமிழக வெற்றி கழகத்துல ஒரு உட்கட்சி பூசல் போர்க்களமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
இப்போ vijay கட்சி ஆரம்பிச்சு இந்த தேர்தல் நெருங்க போகுது இல்லையா, அந்த டைம்ல வந்து உட்கட்ட அமைப்புகள் வந்து ரொம்ப பலமாவே இருக்கணும் அப்படின்றதுக்காக மாவட்ட லெவல்ல பொறுப்பாளர்களை நியமிக்கணும்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்களை நியமிச்சுட்டு வர்றாரு.
ம். ம். ம்.
இவர் வந்து நியமிச்சுட்டு தன்னுடைய மாவட்ட செயலாளர்களை அலுவலகத்துக்கு கூப்பிட்டு அந்த ஆணையும் அப்புறம் வெள்ளிக்காயினும் கொடுத்து என்ன பண்றாரு, அறிவுரைகளை சொல்லிட்டு இருக்காரு. அந்த விதத்துல 2 நாட்களா ரொம்பவே பேசப்படுற ஒரு விஷயம் தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்துல பொறுப்பாளர்களா போட்ட லெப்ட் பாண்டி, பிரகாஷ் இவங்க 2 பேரும் உறவினர்களா இருக்காங்க. இவங்க 2 பேருமே சேர்ந்து எனக்கு பதவி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பெண் நிர்வாகி சத்யான்றவங்க என்ன பண்ணிருக்காங்க, பகிரங்கமா சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா உண்மையிலேயே அவங்க வைக்கிற கோரிக்கை எல்லாம் வந்து கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயமா தான் இருக்கு.
ம்.
ஏன்னா எல்லாமே ஆதாரப்பூர்வமா சொல்றாங்கல்ல. அப்ப vijay வந்து இந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம், பெண்களுக்கான ஒரு ஆட்சி எங்களுக்கு இருக்கும், பெண்களுக்கான நீதி நாங்க கொடுப்போம் அப்படின்னு வாய் சவாலால் விடுற vijay அவர்கள் தன்னுடைய சொந்த கட்சிக்குள்ளேயே பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு செயல்கள் நடக்குது, அதுவும் இழிவுபடுத்தப்படுறாங்க. இதை பார்த்து தமிழக வெற்றி கழக தலைவர் vijay என்ன பண்ணி கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழும்புது.
ஆமா. ம்.
அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா தேனி மாவட்டத்துல சத்யான்றவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பகிரங்கமான குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ம்.
அதாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் கூட இதுல வந்து எனக்கு ஆப்போசிட் தான் இருக்காரு, நாங்க சொல்றது வந்து காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சில நிர்வாகிகள்லாம் ரொம்ப க்ளோஸா இருக்காங்க, அவங்க சொல்றது மட்டும் தான் கேட்கறாங்க அப்படின்னு.
ம். ம்.
லெப்ட் பாண்டியும் பிரகாஷும் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்களுக்கு ஆதரவா இருக்கிற ஒருத்தரங்களை வந்து என்ன பண்ணிருக்காங்க, பெண் நிர்வாகியா அதாவது மகளிர் அணியில நிர்வாகிகள் கொடுக்கறது வந்து அவங்களுக்கு ஆதரவா தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
சத்யா என்ன சொல்றாங்கன்னா, என் மேல புகார் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொய்களை சொல்லி எனக்கு பதவி தராம என்ன பண்றாங்க, என்னை வந்து தடுக்கிறாங்க.
ம்.
vijay மக்கள் இயக்கம் அப்படின்னு ஆரம்பிச்சதுல இருந்தே இப்போ ஒரு தமிழக வெற்றி கழகம் தொடங்குனதுல வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் வந்து நான் vijay பேரை வச்சியே நான் என்ன பண்ணியிருக்கேன், மக்கள் பணியை நான் செஞ்சிருக்கேன்.
ம்.
ஆனா இங்க உழைக்கிறவங்களுக்கு, உண்மையா உழைக்கிறவங்களுக்கு இல்ல.
இடம் இல்ல.
ஆமா, அதாவது உழைக்காதவங்களுக்கும் உறவினர்களுக்கும் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான், சாதியை சார்ந்தவங்களுக்கு மட்டும் தான் இவங்க வந்து பதவி கொடுக்குறாங்களே கண்டி யாரு உண்மையா உழைக்கிறாங்க அப்படின்னு வந்து யாருக்குமே இவங்க வந்து என்ன பண்ணல, முன்னுரிமை கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வழக்கறிஞர்கள், அது கட்சியுடைய வழக்கறிஞர் இருப்பாங்களே, அவங்க கட்டி என்ன பண்ணிருக்காங்க, இவங்க டைரக்டா போயிருக்காங்க. சத்யா என் மேல கேஸ் இருக்குன்னு சொல்றீங்களா, எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் இருக்கு, என்னென்ன கேஸ் இருக்கு நீங்க கொடுங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து ப்ரூஃப் இல்லை.
ம். ம். ம்.
நாங்க வந்து வழக்கறிஞர் எங்களால சொல்லதான் முடியும்னா உங்ககிட்ட வழக்கறிஞர் தான், உங்ககிட்ட லிஸ்ட் இருக்கணுமா இல்லையா? நான் இப்ப வந்து உங்க மேல வந்து ஒரு பொய் புகார் சொல்றேன்னா எந்த ஸ்டேஷன்ல இருக்கு, என்ன கேஸ் இருக்குன்னு சொல்ற எவிடன்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்கணும்.
ஆமா, சொல்லணும்.
ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய வசிக்கிற பகுதியில போலீஸ் ஸ்டேஷன்ல என் மேல எந்த எஃப்ஐஆர் இல்ல அப்படின்ற சர்டிபிகேட் என்ன பண்ணிருக்காங்க, காமிச்சிருக்காங்க. அவங்க மேல எந்த கேஸ் இல்ல, எஃப்ஐஆர் இல்ல, எதுவுமே இல்லைன்னு.
ம்.
ஆனா இது மாதிரி ஒரு பொய்யான தகவலை சொல்லி என்ன மக்கள் பணியில செய்ய விடாம எனக்கு பதவி கொடுக்காம என்ன பண்றாங்க, இந்த மாதிரி என்ன பண்றாங்க, அராஜகம் பண்றாங்க.
ம்.
இவங்களுடைய உறவினர்கள் மொத்தமே என்ன பண்றாங்க, தேனி மாவட்டத்துல இவங்க பொறுப்பாளர்கள் வாங்கியிருக்காங்களே கண்டி மற்றவர்களுக்கு உண்மையா உழைக்கிறவங்களுக்கு இவங்க பொறுப்பு தருது இல்ல அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, கேள்விகள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, எழுப்பியிருக்காங்க.
ம்.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னார்னா, சைக்கிள் ஓட்டி போஸ்டர் ஓட்டுறவங்களுக்கும் கொடி கட்டுறவங்களுக்கு மட்டும் தான் போஸ்டிங், கார்ல வரவங்களுக்கு போஸ்டிங் இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் போன்றவங்க திடீர்னு வந்து கட்சியில இணைஞ்சு பதவியெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுவும் ஒரு பேசும் பொருளா இருந்தது. அப்போட ஒரு நிர்வாகி என்ன சொன்னார்னா, உண்மையா உழைக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து பதவியே கொடுக்க மாட்டாங்க, காசு கொடுக்கறவங்களுக்கு சாதிக்காரங்களுக்கு மட்டும் தான் இவங்க என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க.
ம்.
அப்ப ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் எந்த சைக்கிள் எடுத்து ஓட்டிட்டு போனாங்க, எந்த இடத்துல போய் கொடியை கட்டினாங்க, அவங்களுக்கு எல்லாம் பதவி. புஸ்ஸி ஆனந்த் இப்படி சொன்னாரே, இப்ப ஏன் அப்படி பேசுறாரு? சோ இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, கட்சியை பலப்படுத்தணும்னு இல்ல, இப்ப கட்சிக்குள்ள நிறைய உட்கட்சி பூசல் நிறைய எழும்பிருக்கு. குறிப்பா பெண்களுக்கு வந்து எழும்பி இருக்குது கண்டி.
ம்.
இப்ப லெப்ட் பாண்டி கூட என்ன சொல்றாருன்னா, அந்த பெண் நிர்வாகியை ரொம்ப தரக்குறைவா தகாத வார்த்தைகளை கொண்டு பேசியிருக்காரு.
ம்.
அதனாலே ஆத்திரம் அடைந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கேஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. சோ இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற vijay அவர்கள் என்ன செய்ய போகிறார்? தன்னுடைய சொந்த கட்சியிலே பெண் நிர்வாகிகளுக்கு, பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு இழிவு படுது, ஒரு அவதூறு வரும்போது vijay என்ன செய்ய போகிறார்?
ம்.
முதல்ல தன்னுடைய சொந்த கட்சிக்குள்ள பிரச்சனை தீர்த்துட்டு அப்புறம் தமிழக மக்களுக்கு வந்து செய்ய போற, பெண்களுக்கு வந்து செய்ய போற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் பண்ணலாம் சொல்லலாம். சொந்த கட்சிக்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனை வச்சுன்னு நீங்க என்ன செய்ய போறீங்க vijay அவர்களே அப்படின்ற ஒரு கேள்விதான் முன்னாடி இருக்கு.
மத்த கட்சிகள் வந்து ஆரம்பிச்சு வருஷக்கணக்கு ஆகி இப்பதான் பிரச்சனைகள்லாம் பெரிய அளவுல போய்கிட்டு இருக்கு. ஸோ vijay கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இருந்தே பிரச்சனைகளாதான் கட்சியே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து உட்கட்சி பூசல் ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் அடிச்சுக்கிறது புடிச்சுக்கிறது அந்த ஒரு தேர்தலையும் அந்த போஸ்டிங்காக தான். ஸோ அதுல எந்த அளவுக்கு vijay வந்து தீவிரம் காட்ட போறாரு, எந்த அளவுக்கு எல்லாரையும் வந்து நியமிக்க போறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு நியூஸ் பேசியிருந்தோம், அந்த பெரியார் சிலையை ஒருத்தர் வந்து இழிவுபடுத்தியிருக்காரு, அசிங்கப்படுத்தியிருக்காருன்னு சொல்லி. ஸோ அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பல தரப்புல கண்டனங்கள் எழுந்துகிட்டு இருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அந்த நடவடிக்கைகள்?
ஆமா, அதாவது சென்னை ஜாஃபர்கான் பேட்டையில தான் இந்த சம்பவம் நடந்து.
ம்.
முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் இவர் எப்படி வந்து பெரியார் சிலையை வந்து அட்டாக் பண்ணாருன்னா சாமி கும்பிடுற மாதிரி தான் போயிருக்காரு.
ம். ம்.
அது பெரியார் சிலையை மட்டும் என்ன பண்ணியிருக்காரு, போக்கஸ் பண்ணி போயிருக்காரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் விசாரிச்சுல இவர் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி அப்படின்றது தெள்ள தெளிவா தெரியுது.
ம்.
இவர் மேல வந்து நிறைய வழக்குகள் பாயணும், குண்டர் சட்டத்தில் இவர் தூக்கி உள்ள போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
சீமானும் சரி, seeman கட்சியை சார்ந்த நிர்வாகிகளும் சரி, பெரியாரை பற்றி இழிவுபடுத்தும் போது தமிழகத்துல ஒரு பெரிய கலவரம் நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்றதுல திட்டவட்டமா தெரியுது.
ம். ம்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரா இருக்கட்டும், திராவிட கழகத்தை சேர்ந்த தலைவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பொறுமையே என்ன பண்றாங்க காத்து.
ம்.
குறிப்பா வந்து திமுகவும் என்ன பண்ணுது, பொறுமையை தான் காத்து கொண்டிருக்கு.
ஆமா.
ஏன்னா இந்த அளவுக்கு பேசிட்டு ஒருத்தன் வந்து உலாவ முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பொதுமக்கள் மத்தியில எழும்பு இருக்கு. ஏன்னா கடந்த நாட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா, கடந்த வரலாறுகள்லாம் பாத்தீங்கன்னா, பெரியாரை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தினவங்க, பெரியார் மேலே சாயம் பூசினவர்கள், பெரியார் மேலே சிலையில் மேல தாக்குதல் நடத்தீங்களா எந்த கதிக்கு போயிருக்காங்க அப்படின்றதெல்லாம் வரலாறுகள் எடுத்து பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும்.
ம். ம்.
சோ அந்த அளவுக்கு வந்து பெரியாரை வந்து இந்த அளவுக்கு இழிவுபடுத்திட்டு பெரியாரை பற்றி பேசிட்டு இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் உலாவ முடியுமா அப்படின்னா மற்ற பெரியாரிஸ்டுகள், பெரியாரை சார்ந்த கழகங்கள், பெரியாரை சார்ந்த சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அமைதி காக்கிறதுனால மட்டும்தானே கண்டி வேற ஒன்றுமே இல்லை.
ம்.
இப்போ நானும் பதிலுக்கு பதில் செய்யறேன் அப்படின்னு சொல்லும்போது இறங்கும் போது அங்க பெரிய கலவரமே நடக்கும்.
ஆமா.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நேற்று தினத்துல, அது முன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா பெரிய ஒரு கலவரமே நடந்து பெரியாருக்கு ஆப்போசிட்டா வந்து என்ன பண்ணாங்க, துண்டு பிரசுரங்களா விநியோகப்பட்டது.
ம்.
அப்ப பெரியாரிஸ்டுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் நிறைய தள்ளுமுள்ளங்கள்லாம் ஏற்பட்டது.
ம். ம்.
சோ அப்ப அங்கேயே என்ன பண்ணது, அது ஸ்டாப் பண்ண வச்சது. சோ இந்த அளவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி அட்டுழியங்கள் செஞ்சுட்டு இருக்காங்களே, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
சோ அந்த விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரியார் சிலை மேல தாக்குதல் நடத்தின நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வந்து குண்டர் சட்டத்துல அரெஸ்ட் பண்ணணும், சாதாரண வழக்குகள் அவர் மேல குண்டர் சட்டத்துல அவர் மேல அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான்.
ம்.
ஸோ மதிமுகவும் விசிகாவும் திமுகவும் திகவும் எல்லாம் என்ன பண்றாங்க, மற்ற பெரியாரிஸ்டுகளாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, கோரிக்கை வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
உண்மையிலேயே அவர் மேல வந்து வழக்கு கண்டிப்பா பாயும், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஏன்னா பெரியாரை இழிவுபடுத்திட்டு இந்த அளவுக்கு ஒருத்தர் இருக்க முடியுமா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறிதான்.
ம். ஆமா.
ஸோ கூடிய விரைவில் வந்து என்ன பண்ண போறாங்க, அவர் மேல சட்டம் தன் கடமையை செய்ய போகுது. குறிப்பா இதுக்கெல்லாம் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்டா இருக்கிற seeman அவர்கள் மேல கண்டிப்பா வந்து யாருமே வந்து என்ன பண்ண போறாங்க, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவர் மேல வழக்குகள் இருக்கு.
ம். ம்.
அந்த அளவுக்கு சட்டம் தன்னுடைய கடமையை செய்யறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட் இடைத்தேர்தல் ரிசல்ட் வருதுல, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ரிசல்ட் 8ஆம் தேதி வருது.
ம்.
ஒரே வேளை 8ஆம் தேதி நைட்டே அவர் அரெஸ்ட் பண்ணலாம், இல்ல 9ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணலாம். கூடிய விரைவில் காவல்துறை தன் கடமையை செய்யும் அப்படின்னு எல்லாருமே என்ன பண்றாங்க, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு திராவிட அரசு, திராவிட மாடல் அரசு ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திராவிடர்களுக்கு எல்லாம் பெரியாரான பெரியாரையே வந்து இழிவுபடுத்திட்டு இந்த பூமியில சுதந்திரமா சுத்த முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும். ஏன்னா இவங்களெல்லாம் வந்து என்னன்னா சட்டை பண்ணவே கூடாது.
ம்.
எந்த அளவுக்கு நீ வந்து தொண்டை தண்ணி இருக்க கத்த கத்துன்னு கத்துற, யாருன்னா ஒருத்தர் உனக்கு ரிப்ளை பண்றாங்களா?
ஆமா.
யாருமே என்ன பண்றாங்கன்னா உன்னை வந்து பெரிய ஒரு ஆளா மதிக்கிறதே இல்லை.
ம்.
அப்படி இருக்கும் போது எதுக்கு ஏன் அப்படி கூவின்னு இருக்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, கேள்விகள் கட்டுறாங்க. குறிப்பா ஐயா கி வீரமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, வெறி நாய் பிடிச்சவங்களுக்கு பைத்தியக்காரங்களுக்கு எல்லாம் நான் வந்து பதில் சொல்லி என் நிலைமையை கீழே இறக்கிறதுக்கு நான் விரும்பல அப்படின்ற மாதிரி அவரும் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு.
ம்.
ஐயா வைகோ அவர்களும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களெல்லாம் வந்து பெரிய ஆளா ஆக்க முடியாது, நாங்கெல்லாம் கலவரம் பண்ணணும்னு நினைச்சோன்னா எப்பயோ பண்ணிருக்க முடியும், ஆனா இவங்களெல்லாம் சட்டை பண்ணவே கூடாது, போற போக்குல போ போ அப்படின்னு சொல்லிட்டு தூசி தட்டி விட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு துணியில என்ன பண்ணாரு ஐயா வைகோவும் சொல்லியிருக்காரு.
ம்.
சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா சீமானை யாருமே இங்க மதிக்கவே இல்லை, அதான் உண்மை. நீ ஒரு உன்னை மனுஷனா கூட மதிக்கல, உன்னை தலைவரால இல்ல, உன்னை மனுஷனாவே மதிக்கலையா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசப்பட்டிருக்காங்க. ஆனா இருந்தாலும் சீமானுடைய வாய் அடங்குற மாதிரி தெரியல. இன்னும் எந்த அளவுக்கு பெரியாரை இழிவுபடுத்தணுமோ, இன்னும் எந்த அளவுக்கு பெரியாரை கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தணும். ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு எண்டு உண்டு. ஆரம்பம்னு ஒண்ணு இருந்ததுன்னா முடிவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது கூடிய விரைவில் இருக்குது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துல பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத.
ஆமா. கண்டிப்பா. சோ நீங்க சொன்ன மாதிரி யாருமே மதிக்கல அப்படின்றதுனால மதிப்புக்குரியவங்களை பத்தி பேசினா நம்மள திரும்பி பார்ப்பாங்கன்ற ஒரு எண்ணத்துலதான் seeman இந்த மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இருக்கிறவங்கள பத்தி பேசுங்கன்னா இல்லாத ஒருத்தவங்களை பத்தி எதுக்காக இப்ப பேசி அவங்கள எதுக்கு திரும்பவும் வந்து இழுத்துட்டு இருக்கீங்க? சோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு முட்டாள்தனம் அப்படின்றதுதான் உண்மை. இது வந்து மக்களுக்குமே தெரியும். அதனாலதான் உங்களெல்லாம் யாருமே வந்து திரும்பி பாக்குறது இல்ல. நீங்க என்னதான் போட்டி போட்டு என்னதான் பேசினாலும் உங்களால ஒரு நாள் கூட தமிழ்நாட்டோட தலைவரா நிக்கவே முடியாது. சோ இதே மாதிரி அரசியல் களத்துல பல நிகழ்வுகள் நாளுக்கு நாள் நடந்துகிட்டு தான் இருக்கு. சோ அது என்ன அப்படின்றதையும் நாம தினம் தினம் பார்க்கலாம். சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு தந்த அரசியல் நிகழ்ச்சியில் அலசி ஆராயும்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.